Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பட்டால கூட்டு பட்டால ஆட் பண்ணுறதா இல்லை வந்து தனி பட்டா வந்து வாங்குறதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்குறோம். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போது டவுன் ஏரியாஸ்லாம் வந்து கூட்டு பட்டா நிறையா வந்து வாங்கிக்கிறாங்க. அதாவது நமக்கு வந்து பெருசாக வந்து செலவு இருக்காது. நம்மளோட எஸ்எஃப் நம்பரை மட்டும் வச்சு நம்ம டாக்குமெண்ட்டை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு ச எஸ்எஃப் நம்ம என்ன சர்வே நம்பரோ அந்த சர்வே நம்பரில் ஆட் பண்ணி விட்டுறாங்க. இப்போ இன்னமும் பார்த்திங்க அப்படின்னா நகர்ப்புறங்களில் வந்து பெருசாக பெரிய ஏரியா தான் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஏரியாவில் வந்து சப்டிவிஷன் பண்ணாதான் நிறையா லேண்டு வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கூட்டு பட்டாக்கு வந்து போய்க்கிறோம். ஸோ ஏன்னா கண்டிப்பாக பட்டா வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இந்த மாதிரி கூட்டு பட்டாக்கு வந்து போய்க்கிறோம். ஆனால் அது வந்து கரெக்டான வந்து தீர்வு வந்து கிடையாது. ஸோ இப்போ நமக்கு வந்து ஒரு பட்டா வேணும் அப்படின்னா, பட்டா இது வரைக்கும் வாங்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்ம இடத்த மட்டுமே வந்து ச தனியாக வந்து சப்டிவிஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதிலிருந்து பட்டா வாங்கினீங்க அப்படின்னா தான் அது வந்து ப்ராப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எஸ்எஃப் நம்பர் இருக்கும். அந்த எஸ்எஃப் நம்பர்லேருந்து சப்டிவிஷன் வந்து ஒரு சில பேர் மட்டும் சப்டிவிஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன்லேயே வந்து நம்ம சப்டிவிஷனுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்படி சப்டிவிஷனுக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா சர்வேயர் வந்து அதுக்கு வந்து முந்நூறுரூவாலேருந்து ஐநூறுரூவா அறநூறுவா அந்த மாதிரி சார்ஜஸ் வந்து இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அந்த நிலத்தை வந்து அளந்து இந்தந்த இந்த எஸ்எஃப் நம்பரில் இந்த போர்ஷன் தான் உங்களுது அப்படின்னு தனியாக சப்டிவிஷன் வந்து பண்ணி தந்துடுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எஸ்எஃப் நம்பர் வந்து முப்பது அப்படின்னு இருக்குது அப்படின்னா அந்த முப்பதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்று டூ த்ரீ அப்படின்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம முப்பது பார் ஒன்று முப்பது பார் டூ அப்படின்னு சப்டிவிஷன் பண்ணுவாங்க. அந்த ஒன்னையும் நம்ம சப்டிவிஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க ஒன்று ஏ அப்படின்னு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க ஒன்று ஏ ஒன்று, அடுத்தது வந்து ஒன்று ஏ ஒன்று ஏ அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சப்டிவிஷன்ஸ் வந்து நிறையா போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சப்டிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் அந்த பர்டிகுலர் லேண்டில் வேறு யாரோட பேரும் அதில் வந்து வராது. இல்லை அப்படின்னா அந்த டோட்டல் சர்வே நம்பரில் யார் யார் பேர் இருக்கோ எல்லாமே வந்து அந்த பட்டால வந்து வந்துடும். இப்போ இதில் நிறைய தவறுகள் வந்து நடக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு எஸ்எஃப் நம்பர் எடுத்திருக்கோம். அந்த எஸ்எஃப் நம்பர் பழைய எஸ்எஃப் நம்பர் வந்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மூணு ஏ ஒன்று அப்படின்னு இருக்குது. இதில் வந்து புது நத்தம் புலையன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு உட்பிரிவின் பத்து. இதை வந்து நீங்கள் வந்து நெட்டில் வேணாலும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இதோட டோட்டல் வந்து பரப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஹெக்டேர் மூணு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு ஏர், அதாவது முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஸ்கொயர் மீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா முப்பதா மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு தான் வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு சென்ட் தான் வரும். அப்போ அந்த ஏழு சென்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள், எழுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அப்போ எழுபத்தி ரெண்டு பேரை வந்து அந்த கூட்டு பட்டால வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போது எழுபத்தி ரெண்டு பேர்த்துக்கு அந்த வெறும் வந்து நமக்கு ஒரு ஏழு சென்டை போட்டிங்க பிரித்து போட்டிங்கன்னா எவ்வளோ வரப்போகுது? ஸோ அப்போ அவ்வளோ இடம் தான் வந்து அவங்களுக்கு பர்டிகுலராக அவங்களுக்கு இருக்குமா? அப்போ அந்த வெறும் ஏழு சென்ட்டுக்கு வந்து எழுபது பேர் போட்டியிட முடியுமா? இல்லை எழுபது பேர் அதுக்குள்ளே தங்க முடியுமா? இல்லை எழுபது பேர் அந்த இடத்த வச்சிருக்க முடியுமா? ஸோ அப்போ இந்த மாதிரி என்ன அப்படின்னா நிறைய குளறுபடிகள் வந்து இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம லேண்ட் எந்த இடத்துல இருக்குன்னு கரெக்டாக பார்த்து அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சப்டிவிஷன் பண்ணி நம்மளுக்கு வந்து வச்சுக்கணும். இப்போ நிறையா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து நமக்கு என்ன இருப்பாங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த லேண்டு வந்து வந்திருக்கும், நீங்கள் இல்லை வாங்கியிருப்பீங்க, இல்லை தாத்தா வச்சிருப்பாரு, அதுக்கப்புறம் அப்பாக்கிட்ட வந்திருக்கும், அப்பாட்டிருந்து பையன்ட்டு வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து பாக பிரிவினையோவோ இல்லை வந்து உயிலாவோ வந்து அந்த சொத்துக்கள் வந்து நமக்கு வந்திருக்கும். ஸோ இப்போ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம பட்டா நம்ம பேருக்கு வாங்கணும் அப்படின்னா அதெல்லாமே கூட்டு பட்டால மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து தாத்தா பேர்ல இருந்திருக்கும், தாத்தா பேரில் இருக்கிறத வந்து அப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, கூட்டு பட்டாலேயே வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அப்படியே மாற்றிருப்பாரு. பையன் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா அப்பா பேரில் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அப்பா பேர்ல இருந்து இவருக்கு கூட்டு பட்டாலேயே வந்து மாற்றிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மா மாற்றிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த லேண்டோட ப்ராப்பரான ஒரு ஐடென்டிஃபிகேஷனே வந்து இல்லாமல் போயிடுது. அதனால வந்து கூட்டு பட்டா வாங்குறத வந்து மே மேக்ஸிமம் வந்து தவிர்த்துட்டு தனிப்பட்டா வாங்குறதா வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ அதாவது இப்போ மூணு பேர் பேரில் அந்த லேண்ட் இருக்குது அப்படிங்கிறப்ப அது கூட்டு பட்டாவாக வாங்குறதுங்கிறது வேற. ஆனால் மொத்தமாக வந்து அந்த அந்த ஒரு லேண்டு நம்மளுக்கு உண்டானது. ஆனால் அதுலேயும் வந்து அந்த ஒரே சப்டிவிஷன் இல்லாமல், அதாவது சப்டிவிஷன் இல்லாமல் ஒரே எஸ்எஃப் நம்பராக வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து நாளைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து தனிப்பட்டா வாங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதுக்கு வந்து அதிக செலவாகாது. அதாவது நம்ம சர்வேயர் வந்து அந்த லேண்டை அளந்து கல் போட்டு தர்றதுக்கு தான் வந்து காசு. ஸோ அது வந்து கவர்மெண்ட்டில் ஒரு நாமினல் ஃபீஸ் தான் வந்து வாங்குறாங்க. ஸோ லஞ்சம் யாராவது கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக கோர்ட் மூலமாக கூட வந்து போக முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.